ஆவாரம்பூ பெண்களின் ஹார்மோன் சமநிலை மற்றும் கருப்பை ஆரோக்கியத்திற்கு ஒரு வரப்பிரசாதமாகும். குறிப்பாக மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் அதிகப்படியான இரத்தப்போக்கு மற்றும் வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகளை இதில் உள்ள சிவப்பு சத்து குணப்படுத்துகிறது. ஆவாரம்பூ பெண்களின் சுரப்பிகளை சீராக்கி கருப்பை சுவர்களை வலுப்படுத்துகிறது. ஆவாரம்பூ மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் அடிவயிற்று வலி மற்றும் உடல் சூட்டை தணிப்பதில் இது மிக சிறப்பாக செயல்படுகிறது. ஆவாரம் பூவை உணவில் அல்லது கஷாயமாக சேர்த்துக்கொள்வது பெண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஆவாரம் பூ கல்லீரல் பாதுகாப்பு மற்றும் சிறுநீரக பாதை நோய் தொற்று நீக்கியாக செயல்படுகிறது. ஆவாரம்பூ கல்லீரலில் படிந்துள்ள நச்சுக்களை வெளியேற்றி கல்லீரல் செல்களை பாதுகாக்கும் தன்மை கொண்டது. மேலும் சிறுநீரக பாதையில் ஏற்படும் கிருமி தொற்றுகளை அழித்து சிறுநீர் கழிக்கும் போது ஏற்படும் எரிச்சலை உடனடியாக குணப்படுத்துகிறது. உடலில் தேங்கியுள்ள தேவையற்ற நீரையும் மற்றும் உப்புகளையும் வெளியேற்றுவதன் மூலம் சிறுநீரகங்களின் செயல்பாட்டை சீராக்கி உடல் வீக்கத்தை குறைக்க ஆவாரம்பூ பெரிதும் உதவுகிறது. கணையத்தை புதுப்பித்து சர்க்கரையை சீராக்கும் இயற்கை மருந்து இந்த ஆவாரம்பூ. ஆவாரம்பூ சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதில் ஒரு மாபெரும் மருந்தாக செயல்படுகிறது. ஆவாரம்பூவில் உள்ள இயற்கை சத்துக்கள் கணையத்தில் இன்சுலின் சுரப்பை தூண்டுவதோடு உடலில் சர்க்கரையை தானாகவே கையாள உதவுகிறது. இதனால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு சீராக பராமரிக்கப்படுகிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படும் தீராத தாகம், அடிக்கடி சிறுநீர் கழித்தல் மற்றும் கை கால் எரிச்சல் போன்ற சிக்கல்களுக்கு இது ஒரு சிறந்த தீர்வாக அமைகிறது. தினமும் காலையில் ஆவாரம் பூ தேநீர் அருந்துவது சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும் என்பதை அனைவரும் அறிந்ததே.
இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.